அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறேன். ஆட்டு ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறேன். ஈரல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஈரல் அரை கிலோ எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஈரல் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, மல்லி புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு 2 வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு அப்படியே வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டு வெங்காயத்தோடு வதக்கணும். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் மூணையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஈரலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோடு நல்லா ஈரலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த கவுச்சிலாம் போயிடும். ஈரலில் உள்ள அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் அப்படியே போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு ஈரலை போட்டு நம்ம வதக்கினோம்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு இதே மாதிரி வதக்கிட்டு இருந்தோம்னா ஸ்மெல் எதுவுமே வராது. சூப்பராக இருக்கும் கிரேவி. ஒரு 10 நிமிஷத்துக்கு இதே மாதிரி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே வதக்குங்க. மல்லி புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈரல் கிரேவிக்கு மல்லி புதினா நிறையா போட்டால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈரல் கிரேவிக்கு தண்ணியே ஊற்றாம தான் இப்போ வேக வைக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டு 3 பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வதங்குற வரைக்கும் இதே மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் சூப்பராக இருக்கும் கிரேவி. இப்போ நம்ம தயிர் ஒரு கப் ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தயிர் ஊற்றுனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிரை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும்.
5 minutes later.
5 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஈரல் வெந்திருக்கு. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும்.
10 minutes later.
10 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஈரல் வெந்திருக்கான்னு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஈரல் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். லாஸ்ட்டாக மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் போட்டால் ஈரல் கிரேவி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், டேஸ்ட்டான ஈரல் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு. இந்த கிரேவி சப்பாத்திக்கு, பராட்டாக்கு, ஒயிட் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஈரல் கிரேவி சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா, அந்த கிரேவி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.